வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக இன்று நாம் பேச இருக்கின்றோம். இலங்கை எதிர்நோக்கிய இந்த பொருளாதார நெருக்கடி உடனடி விளைவாக வந்ததா என்ற கேள்விக்கு பதில் இல்லை என்பதுதான். ஏனெனில் இது ஒரு உடனடி விளைவாக வந்த விஷயம் அல்ல. அதற்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திறந்த பொருளாதார கொள்கையின் பங்கு பெரிதாக இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். இதேவேளை இலங்கையை பொறுத்தளவில் இந்த இன முரண்பாட்டை கூர்மையடைய வைத்ததில் இந்த பொருளாதார மாதிரியின் பங்கு முக்கியமானது என்று மீனிலங்கோ தன்னுடைய கட்டுரையிலே குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த விஷயங்கள் பேசப்படுவதில்லை. பொதுவாகவே இலங்கை வங்குரோத்து நிலைமை அடைந்து விட்டது, வங்குரோத்து நிலைமை அடைந்து விட்டது என்று பேசப்படுகிறதே தவிர அதற்கு மேலால் எதுவுமே பேசப்படுவதில்லை. இனப்பிரச்சனை ஒரு பாரிய இந்த பொருளாதார சரிவுக்கு வித்திட்ட ஒரு விஷயம் என்பது தொடர்பாக யாருமே பேசுவதற்கு தயாராக இல்லை. இந்த பொருளாதார முறை அறிமுகப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட பின்னரும் அதே முறைமையை இன்றும் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி போன்ற சர்வதேச நிதியியல் அமைப்புகள் அனைத்துமே இந்த முறையே சிறந்தது என்று முன்மொழிகின்றன. ஆனால் மக்கள் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். ஆனால் இப்படிப்பட்ட சிறந்த முறை எவ்வாறு ஒரு பாரிய நெருக்கடிக்கு இட்டு சென்றது என்பதுதான் ஒரு கேள்விக்குறி. யாருமே இதற்கு பதிலளிக்கிறார்கள் இல்லை. இப்ப பொருளாதார நிபுணர்கள் என்று பலர் இலங்கையில் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள், அரசாங்கம் தங்களிடம் எந்த விதமான கேள்வியையும் கேட்பதில்லை, ஆகவே எங்களால் அதற்கு பதில் சொல்ல முடியாது என்ற விடயத்தை முன்வைக்கின்றார்களே தவிர அதற்கான ஒரு முழுமையான தீர்வை யாரும் சொல்கின்றார்கள் இல்லை. பெரும்பாலான கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை விட இலங்கை வறுமையிலிருந்து ஒரு மெதுவான வேகத்திலே தன்னை மீட்டெடுத்தது. பிறகு இந்த கொலனி நாடுகளின் வெற்றி கதைகளில் ஒன்றாக இலங்கை இருக்கும் என்று பலர் எதிர்பார்த்தார்கள். ஆனால் உண்மையில் அது பெரும் ஏமாற்றமாகவே இருக்கிறது. இலங்கையினுடைய பொருளாதார கொள்கை ஒரு சீரற்ற கொள்கையாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு சிறப்பான வாய்ப்புகள் சிறப்பானதாக தோன்றின. இது இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் உலக போரில் நாடு மிக சிறிய சேதத்தை தான் சந்தித்தது. இந்த பெருந்தோட்ட பொருளாதாரத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த உட்கட்டமைப்பு புதிய தேசத்திற்கு இலங்கைக்கு கிடைத்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து மக்கள் கிட்டத்தட்ட ஒரு சுய சிந்தனையில் இருந்தார்கள், சுய ராஜ்யத்தில் இருந்தார்கள். ஆனால் சுதந்திரத்துக்கு பின்னரான அரசாங்கங்கள் பல மோசமான பொருளாதார முடிவுகள் எடுத்தன. இப்ப பொதுவாகவே பணக்காரர்களுக்கு தோதுவான பொருளாதார முடிவுகளை எடுத்ததன் விளைவாக இவ்வாறு நாம் மிகப்பெரிய பிரச்சனைக்குள் உள்ளாகி இருக்கின்றோம். இன்னும் அதனுடைய பிரச்சனை தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. இப்ப எல்லாமே ஊழலை கட்டுப்படுத்த முடியாத பெரும் சூழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சாதகமற்ற வர்த்தக சமநிலை, இறக்குமதி மற்றும் அந்நிய செலாவணி மீது கடுமையான கட்டுப்பாடுகளை கட்டாயப்படுத்தியது. இது ஒரு இறக்குமதி மாற்று உத்தியாக சொல்லப்பட்டது, ஆனால் அது ஃபெயிலியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில் தொழில் மயமாக்கல் முயற்சிகள் தோல்வியடைந்த போது அரசாங்கம் விவசாயத்துக்கு முன்னுரிமை அளிப்பதாக கூறியது. தற்பொழுது கோட்டாபாய ராஜபக்ஷ எடுத்த ஒரு முட்டாள்தனமான முடிவுதான் சேதன பசலைகளை பாவிப்பது என்று. திடீரென்று மண் அதற்கு தோதுவாக வரமாட்டாது என்ற அடிப்படை விஷயத்தையே விளங்காத விவசாய உத்தியோகத்தர்களும் விவசாய விஞ்ஞானிகளும் இலங்கையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லியும் கூட கேட்க மாட்டார்கள் அரசியல்வாதிகள் என்பதுதான் முக்கியமான விஷயம். என்றால் INDIA வில் சைனாவிலிருந்து இறக்கும் பொழுது அதிகமான பலனை அவர்கள் அடைந்து கொள்ளலாம், அதற்கான கமிஷனை அவர்கள் அடைந்து கொள்ளலாம் என்ற ஒரே நோக்கத்திற்காகவே இவ்வாறு அவர்கள் எல்லாவற்றையும் மாற்றி மிகப்பெரிய அழிவுக்கு உட்படுத்தி மிகப்பெரிய வறுமைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். கோட்டாபய ராஜபக்ஷவின் திட்டமிடல் சரியாக அமையவில்லை. ஆனால் இப்பொழுதும் விவசாயத்தை வினைத்திறன் உள்ளதாக ஆக்க எதையுமே செய்யவில்லை. இறக்குமதிக்கு சில கட்டுப்பாடுகள் மட்டும் விதிக்கப்பட்டன. விவசாய தொழில்களின் ஏற்றுமதி, முக்கியமாக தேயிலை, ரப்பர் மற்றும் தேங்காய் அந்நிய வருவாய் சார்ந்திருந்தது. இவை வெளிநாட்டு முதலீட்டாளர்களால் உருவாக்கப்பட்டு குடியுரிமை மறுக்கப்பட்ட தொழிலாளர்களால் பெருமளவில் பயிரிடப்பட்டன என்று மீனலங்கோ சொல்கின்றார். அந்நிய செலாவணி கையிருப்பு குறைந்து வருவதையும் வேகமாக வளர்ந்து வரும் மக்கள் தொகை எதிர்காலத்திற்கான பொருளாதார பிரச்சனைகளை உருவாக்குவதையும் தெளிவாக தெரிந்த பிறகும் இந்த கொலனி பொருளாதாரத்தை மறுசீரமைக்க எதுவுமே சிங்கள அரசியல்வாதிகள் செய்யவில்லை. TAMIL அரசியல்வாதிகள் அந்த காலத்தில் இருந்தாலும் கூட செய்யக்கூடியதாக இருக்கவில்லை. ஜே ஆர் ஜெயவர்தனா பதவியேற்ற பொழுது, ஜனாதிபதியாக பதவியேற்ற பொழுது அவர் திறந்த பொருளாதாரம் என்று சுருக்கமாக கூறப்பட்ட தொடர்ச்சியான பொருளாதார சீர்திருத்தங்களை விரைவு விரைவாகவே அறிமுகப்படுத்தினார். இந்த சீர்திருத்தங்கள் அபிவிருத்தி உத்திகள் மற்றும் அரசியல் தேவைகளின் கலவையாகவே அது அமைந்திருந்தது. ஜே ஆர் ஜெயவர்தனா பொருளாதார செயல்முறைகளுக்கும் இன மோதல்களுக்கும் இடையிலான உறவை புரிந்து கொண்டதாக நினைத்தார். இன பதட்டங்களை முடக்குவதற்கு பொருளாதார அபிவிருத்தி ஒரு முன் நிபந்தனை என்று அவர் நம்பினார். அதேவேளை இலங்கை முதலாளித்துவத்தை பௌத்த முகத்தோடு அவர் வந்து வாக்குறுதி அளித்து காப்பாற்றினார். இதுதான் நீங்க பிரச்சனை. இப்ப சமஷ்டியோ அல்லது மக்களுக்கான எந்த விதமான தீர்வுகளை முன்வைக்காமல் பௌத்த முகத்தோடு எந்த விடயத்தை அணுகினாலும் அங்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலைமைதான் இருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
அரசாங்கத்தின் முதல் வரவு செலவு திட்டத்தின் செய்தியின் மைய கருப்பொருள் தனித்துவம் மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றை வலியுறுத்தும் சீர்திருத்தங்களை கொண்டிருந்தன. அதாவது ஒரு நியாயமான மற்றும் சுதந்திரமான சமூகத்திற்கு நியாயமான மற்றும் சுதந்திரமான பொருளாதாரம் தேவையை அவை வலியுறுத்தின. இது நான் சொல்றது ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் அரசாங்கம் கட்டியமைக்கப்பட்ட போது, சுதந்திரத்துக்கு பிறகு. இது இலங்கையின் பாரம்பரிய விழுமியங்களை அச்சுறுத்தும் கவலைகளுக்கு பதிலளிப்பதை நோக்கமாக கொண்டதாக அமைந்திருந்தது. இவை இலங்கையினுடைய பொருளாதாரத்தை உலகளாவிய வர்த்தகத்திற்கு திறந்துவிடவும், முதலீட்டை தூண்டவும், தனியார் நிறுவனங்களை அரச கட்டுப்பாட்டில் உள்ளவற்றோடு போட்டியிட அனுமதிக்கவும் மற்றும் சுதந்திர சந்தைகளுடன் அதிகாரத்துவ விநியோக வழிமுறைகளை மாற்றவும் வடிவமைக்கப்பட்டிருந்ததை நாம் பார்க்கலாம். இந்த தாராளவாத சீர்திருத்தங்கள் மற்றும் தாராளமயமாக்கப்பட்ட கடன் ஆகியவை பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க போதுமானதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. சந்தையை திறப்பதன் மூலம் சந்தைக்கு தேவையான உள்கட்டமைப்பு, சட்ட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அரசாங்கத்தின் பொதுத்துறை இலக்குகள் அந்த நேரம் வெற்றியடைந்தன. ஆனால் முக்கியமாக பொருளாதார வல்லுநர்களை முன்னிலைப்படுத்தி எதுவுமே செய்யப்படவில்லை. பொருளாதார வல்லுநர்களை ஆலோசனை கேட்டு எதுவுமே செய்யப்படவில்லை. அரசியல்வாதிகள் தங்களுடைய ஆலோசனைகளுக்கு அடிப்படையில் செய்து எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட்டார்கள். இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டுக்கு முதல்ல இந்த வீடுகள், அரசாங்க கட்டிடங்கள், அணைகள், மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் நீர்ப்பாசன பணிகளை நிர்மாணித்தல் போன்றவை அரச செலவிலே அந்த நேரம் சாத்தியமாகின. ஆனால் பொருளாதாரத்திலே உள்நாட்டு தொழில் முனைவோர் மற்றும் வெளிநாட்டு தனியார் முதலீட்டாளர்களின் பங்களிப்பு எதிர்பார்க்கப்பட்டவையாக இருக்கவில்லை. இப்ப இலங்கையை பொறுத்தளவில் ஆரம்பத்தில் எப்படி முதலீடு இப்ப முதலீடு வெளிநாட்டு முதலீடுகள் செய்வதற்கே அச்சப்படுகின்றார்கள் முதலீட்டாளர்கள். காரணம் என்னவெனில், அங்கு முதலீடு செய்வதால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம். பசில் ராஜபக்ஷவர் ஆங்கில பத்திரிகைகள், TAMIL பத்திரிகைகள், சிங்கள பத்திரிகைகள் எல்லாம் மிஸ்டர் டென் பர்சன்ட் தானே குறிப்பிட்டார்கள். ஆகவே அது இந்த காலத்துல மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்தே இந்த பிரச்சனை, சுதந்திரம் கிடைத்த நாள்கள்ல இருந்தே இந்த பிரச்சனை. கமிஷன் அடித்து விட்டு தான் பொருளாதாரத்தை மக்களை உள்ளுக்குள் விடுவது விடுவது பங்களிப்பு, முதலீட்டாளர்களின் பங்களிப்பை விடுவது தொடர்பான சிந்தனை அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ஆகவே உருப்பட போவதில்லை என்பதே இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது மற்றும் எண்பதுகளில் பொருளாதார ஏற்றத்தை கட்டவிழ்த்து விடுவதில் வெற்றி பெற்றார்கள். எவ்வாறாயினும் எண்பத்தொன்று முடிவடையும் பொழுது பொருளாதார குறிகாட்டிகள் குறைவான நம்பிக்கைக்குரியவையாகவே இருந்தன. உயர்ந்த அரசாங்க கடன்கள், உயர் பணவீக்கம், மோசமான வர்த்தக பற்றாக்குறைகள் மற்றும் தேக்கமடைந்த பொருளாதார செயல்திறன் ஆகியவற்றின் கலவை சாதாரண மக்களைத்தான் பாதிக்க தொடங்கியது. பிரபலமான சமூக நல திட்டங்களில் அந்த காலத்திலே வெட்டுக்கள் தவிர்க்க முடியாததாக ஆக்கியது. பாதகமான சமூக தாக்கங்கள் மற்றும் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே விரிகின்ற இடைவெளி ஆகியவை வளர்ச்சிக்கான அவசரத்தில் எந்தவித கவனத்தையும் பெறவில்லை. இந்த திறந்த பொருளாதார கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்ட எழுபத்தி எட்டிலே இலங்கையின் உண்மையான மொத்த தேசிய உற்பத்தி வியக்கத்தக்க வகையில் இருபத்தைந்து வீதத்தால் வளர்ச்சியடைந்தது. இறக்குமதி செய்யப்பட்ட நுகர்வோர் பொருட்கள் அப்பொழுது பரவலாக கிடைக்க ஆரம்பித்தன. ஆனால் அவை வாங்கக்கூடிய அளவுக்கு நுகர்வோரின் இயலுமைக்கு அப்பாற்பட்டவையாக இருந்தன. இந்த திறந்த பொருளாதார சீர்திருத்தங்கள் அரசாங்கத்தின் சமூக பாதுகாப்பு வலயம் அமைப்புகளை பலவீனப்படுத்தின, ஏழைகளை அதிக ஆபத்தில் தள்ளின. எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த வளர்ச்சியின் பெரும்பகுதி பணவீக்கத்தால் தூண்டப்பட்டது. விலைகள் எழுபத்தெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஒன்பது சதவீதமும், எண்பதுகளில் இருபது சதவீதமும், எண்பத்தி ரெண்டில் முப்பத்தெட்டு சதவீதமும் அதிகரித்தது. பணவீக்கத்துக்கு ஏற்ப வருடாந்த வளர்ச்சி எழுபத்தி ஒன்பது மற்றும் எண்பத்தோராம் ஆண்டில் இடையே சராசரியாக ஐந்து வீதமாக இருந்தது. ஆனால் எண்பத்தி ரெண்டில் பதினாறு வீத சரிவு முந்தைய பலன்கள் எல்லாவற்றையும் முற்றாக அழித்து நொறுக்கிவிட்டது. பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தால் மக்கள் சரிவான விவசாய பகுதிகளிலிருந்து கொழும்புக்கு இடம்பெயர்வதும் புதிதாக திறக்கப்பட்ட மகாவலி நிலங்களுக்கு இடம்பெயர்வதும் ஒரு கவர்ச்சியான விருப்பமாக மாறியிருந்தது. அதிகமாக சிங்களவர்கள் தான் இவ்வாறு இவ்வாறு இடம்பெயர்ந்தார்கள். அவர்களும் புதிதாக கல்வி அறிவு பெற்ற இளைஞர்களும் குறைந்த பொருளாதார வாய்ப்புகளால் விரக்தி அடைந்தவர்களும் தங்கள் அவல நிலைக்கு அரசியல்வாதிகளையும் மற்றும் தமிழர்களையும் தான் குறை கூறினார். இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், அரசியல்வாதிகளையும் தமிழர்களையும் சிங்களவர்கள் குறை கூறினார்கள். எண்பதாம் ஆண்டின் இறுதியில் இலங்கையர்களின் வாங்கும் திறன் எழுபத்தி ஏழாம் ஆண்டு நிலைமைகளோடு ஒப்பிடும் பொழுது பதினைந்து வீதமாக குறைந்துவிட்டது. ஏனென்றால் அவர்கள் வாங்கும் திறன் அற்றவர்களாக மாறிவிட்டார்கள். மோசமான வர்த்தக விதிமுறைகள் மற்றும் ஊதி பெருப்பிக்கப்பட்ட அரசாங்க வரவு செலவு திட்டங்களால் பொருளாதாரத்தில் ஒரு ஒரு தீய சுழற்சி உருவானது என்று மீனிலங்கோ குறிப்பிடுகின்றார். அரசியல் ஆதரவை தக்க வைக்க வாழ்க்கை செலவு அதிகரிப்பு அவசியமானது. எனவே அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு, பிற சலுகைகள் என்று அரசியல் ஆதரவை தக்க வைக்க ஜே ஆர் ஜெயவர்தன பொருளாதாரத்தை காவு வாங்கினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த திட்டமிட்டிருந்தார். இவ்வாறு அரசியல் ஆதரவை தக்க வைக்க அரசாங்கம் கடன் வாங்க வேண்டியிருந்தது. ஏனெனில் கடன் வாங்குவதன் மூலம் மட்டுமே அரசாங்கம் தனக்கு நிதி அளிக்க முடியும். கடன் வாங்குவது பணவீக்கத்தை தூண்டியது.
இது அதிக ஊதியத்திலிருந்து உண்மையான நன்மைகளை விரைவிலே அளித்து விட்டது. பணவீக்கத்தால் ஊதிய உயர்வுகள், சம்பள உயர்வுகள் நகர்ப்புறங்களில் உள்ள நடுத்தர வர்க்க அரசு ஊழியர்களுக்கு எந்த விதமான பலனையும் அளிக்கவில்லை. அவர்கள் திறந்த பொருளாதார சகாப்தத்தில் தமது பொருளாதார மட்டத்திலிருந்து கீழிறங்கிக் கொண்டே இருந்தார்கள். இப்ப தோட்டத்துறைக்கு வெளியே நிலமற்ற விவசாய தொழிலாளர்கள், குடும்ப தொழிலை மட்டுமே நம்பியிருக்கும் சின்ன சின்ன விவசாயிகள், சுயதொழில் செய்பவர்கள், மீன் பிடிப்பவர்கள், கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுபவர்கள், சிறு குடிசை தொழில் தொழிலாளர்கள் மற்றும் சாதாரண தொழிலாளர்கள் ஆகியோர் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பலர் கிராமப்புறங்களிலே வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களில் அதிக இளைஞர்கள் நகர்ப்புற மையங்களுக்கு சமீபத்திலே குடியேறிவிட்டார்கள். கொழும்பிலும் மற்ற நகரங்களிலும் தங்களை சுற்றி புதிதாக காட்சிப்படுத்தப்பட்ட கவர்ச்சியான ஆடம்பர பொருட்களை வாங்க முடியாத நிலைமைக்கு அவர்கள் விரக்தியான நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இவை எதுவுமே இந்த திறந்த பொருளாதார கொள்கையால் சரி செய்ய முடியவில்லை. அரசாங்கம் மிகப்பெரிய நெருக்கடியில் தள்ளாடி கொண்டிருந்த சூழ்நிலையில் தான் இந்த பிரச்சனைகளை திசை திருப்ப இனவாதத்தை கையில் எடுத்தது அரசாங்கம். தற்பொழுதும் இந்த இனவாதத்தின் மூலம்தான் அரசியலை கொண்டு நடத்த விரும்புகிறார்கள். விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, சம்பிக்க ரணவக்க போன்றவர்கள் தொடர்ச்சியாக இந்த இனவாதத்தை கையில் எடுத்துத்தான் அரசியலை கொண்டு செலுத்த நினைக்கிறா நினைக்கிறார்களே தவிர ஒரு மக்களுடைய பொருளாதாரம் தொடர்பாக அரசியல்வாதிகளுக்கு எந்த விதமான கவலையும் இல்லாமலாகவே இருக்கிறது.